வணக்கம் நண்பர்களே, ரோட்டுக்கடை டிஃபன் தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்க்கலாம். மீடியம் சைஸில் தேங்காய் ஒரு மூடி, அந்த தேங்காவில் முக்கால் பங்கு அளவுக்கு பொட்டுக்கடலை, மீடியம் சைஸில் வரமிளகாய் ஐந்து, மீடியம் சைஸில் தக்காளி பழங்கள் இரண்டு, அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, மீடியம் சைஸில் பூண்டு பற்கள் இரண்டு, கல்லுப்பு தேவையான அளவிற்கு, தண்ணீர் தேவையான அளவிற்கு. சட்னியை தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள்கள்: கடலை எண்ணெய் ஒன்றரை டீஸ்பூன், கடுகு கால் டீஸ்பூன், கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன், வரமிளகாய் ஒன்று, கருவேப்பிலை ஒரு குச்சி அளவு. இப்போது இந்த ரோட்டுக்கடை தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல தேங்காவை நல்லா தூள் தூளாக திருவி எடுத்து வச்சுக்கணும். பொட்டுக்கடலை எடுத்து அதில் கல் ஏதாவது குச்சி அது மாதிரி இருக்குதா என்னன்னு பார்த்துட்டு அதையும் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இஞ்சியையும் பூண்டையும் தோல் உரிச்சிட்டு நல்லா கழுவி அதையும் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி பழங்களை எடுத்து அதையும் நல்லா கழுவிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி அதில் ஏதாவது பூச்சி இருக்குதா அல்லது தக்காளி பழங்கள் கெட்டு போயிருக்குதான்னு பார்த்துட்டு அதை எடுத்து ஒரு தட்டத்தில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் தாளிக்கிறதுக்கு கொடுத்துள்ள பொருள்களை எல்லாம் விட்டுட்டு மீதி எல்லா பொருள்களையும் போட்டுக்கிட்டு தண்ணி கொஞ்சம் தாராளமாக ஊற்றி ரொம்ப பிறுபிறுனும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் நடு பதத்தில் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் அந்த அரைச்ச சட்னியை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கழுவி அந்த சட்னியிலே ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே அதில் கடுகு போட்டு வெடிக்க விடணும். கடுகு வெடித்த உடனே கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு அது ரெண்டும் செவந்த உடனே வரமிளகாயையும் கருவேப்பிலையும் போட்டு அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே எண்ணெய் சூட்டோடு இருக்கிறப்பவே எடுத்து சட்னியில் ஊற்றி கலந்து விட்டுறணும். சட்னிக்கு தண்ணி இன்னும் தேவை அப்படின்னா கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த சட்னி நல்லாவே தண்ணியாட்டம் தான் இருக்கணும். இந்த சட்னி இட்லி, தோசை, வெங்காய தோசை இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் இந்த ரோட்டுக்கடை டிஃபன் தேங்காய் சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோக்கள் எப்பப்போ வருதுன்னு உங்களுக்கு உடனுக்குடனே அப்போ தான் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.